Annamalai 2 நாட்களுக்கு முன்னர் இனி தமிழக அரசியல் களம் வேறாக இருக்கும், நிச்சயம் நாங்கள் திமுகவிற்கு துணை போகும், தமிழக காவல்துறையை தூங்கவிடப் போவதில்லை என தெரிவித்திருந்தார். மேலும் மகளிர் tasmac வாசலில் முதல்வர் புகைப்படத்தை மாட்டுவார்கள் என அறிவித்தார். அடுத்த நொடியே பெண்கள் பலரும் தமிழக tasmac கடையை முற்றுகையிட்டு முதல்வர் ஸ்டாலின் புகைப்படத்தை மாட்டி வருகின்றனர். இந்த நிலையில்தான் பாஜகவை சார்ந்த ஜெயமணி 2 tasmac கடைகளில் முதல்வர் புகைப்படத்தை மாட்டியது இல்லாமல் நேரடியாக அங்கு மதுவை வாங்கிய நபரிடம், அண்ணே எவ்வளவு கொடுத்து மது வாங்குறீங்க என கேட்க ஒரு கடையில் 5 ரூபாயும் மறு கடையில் பாட்டிலுக்கு 10 ரூபாயும் வாங்கியது உறுதியானது. அப்போது இறுதியாக அவர் சொன்ன வார்த்தையும் 200 ரூபாய் ஊப்பி என குறிப்பிட்டு சொன்ன வார்த்தைகளும் வைரலாகி வருகிறது. Annamalai குறிப்பிட்டது போல tasmac கடையில் இறங்கி பாஜகவினர் திமுகவினரின் tasmac முறைகேட்டை வெளிச்சம் போட்டு காட்டியிருப்பதுடன் கைது சிறைக்கு பயம் கொள்ளாமல் களத்தில் இறங்கி இருப்பது ஆளும் திமுகவின் முறைகேட்டை மக்கள் மத்தியில் கொண்டு சேர்த்து வருகிறது.
அரசு அலுவலகங்கள், அப்புறம் பாரத பிரதமரோட திட்டங்கள் எல்லாத்துலயுமே நம்மளோட முதல்வர் அவர்கள் ஸ்டாலினோட படம் இருக்கும். ஸ்டிக்கர் ஒட்டிக்கக்கூடிய திராவிட அரசு என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, அவங்களோட ஆட்சி நடக்குது அப்படின்னா அதுக்கு ஒரே ஒரு காரணம் பிரத்யேகமான இந்த tasmac மாத்திரம் தான். இந்த tasmac வச்சு அவங்க அரசியலே நடத்துறாங்க. திமுக அரசு வந்து நிறைய பயணம் வருது. மகளிருக்கு 1000 ரூபாய் தகுதி வாய்ந்த மகளிர் சொன்னாங்க இல்லையா, அந்த தகுதி வாய்ந்த மகளிருக்கு 1000 ரூபாய் கொடுக்கறது எந்த ஃபர்ஸ்ட் எதை வச்சு கொடுக்குறாங்க அப்படின்னா இந்த tasmac வச்சுதான். அதனால எல்லா இடங்கள்லயும் நம்மளோட முதல்வர் படம் இருந்தாலும் இங்கதான் அவர் படம் கட்டாயம் இருக்கணும். ஏன்னா அவரோட பிரத்யேகமான இடம் இதுதான். அவர் வருமானம் ஈட்டக்கூடியது, அவருக்கு ரொம்ப முக்கியமான இடம். அதனால அவர் பேர் சொல்லும் விதமா, அவரை பெருமைப்படுத்தும் விதமா இந்த படத்தை மாட்ட வந்திருக்கோம். பாட்டிலுக்கு 10 ரூபா கூட வாங்குறாங்களான்னு
140, 40, 105 ரூபா கூட வாங்குவாங்க.
கூட வர்ற வாங்குறாங்க. ஆனா என்ன சொல்றாங்கன்னா, முதல்வர் வந்து அப்படி ஒன்று இதே நடக்கல அப்படின்னு சாராயத்துல இருந்து அறிவிப்பு வருது. ஆனா நீங்க கூட கொடுத்து வாங்குறீங்க,
இது பாட்டில் என்ன போட்டிருக்கு, என்ன விலை வாங்குனீங்க?
140, 145.
சரி.
150 ரூபாய்க்கு 5 ரூபா எடுத்துருக்காங்க.
ஓ, கூட இப்போ எவ்வளோ வாங்கியிருக்காங்க?
கூட வாங்குறாங்க காசு.
5 ரூபா.
பாட்டில் ரேட் வந்து 140.
ஆ.
ஆனால் 5 ருபீஸ் எக்ஸ்ட்ரா.
ஓ, 150 ரூபா கொடுத்தீங்க, மீதி 5 ரூபா மட்டும் திருப்பி கொடுத்துருக்காங்களா? ஓகே.
பாட்டிலுக்கு கூட வாங்குற ஒரு திமுக அரசு, ஆனா குடுக்கலன்னு கபட நாடகம் ஆடுது. எல்லா பொதுமக்கள்கிட்டையும் அதிகமான விலை கொடுத்து வாங்க தான் செய்யறாங்க பொதுமக்கள். பாட்டிலுக்கு 10 ரூபாய் கொடுக்கறது கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம அசிங்கமே இல்லாம Annamalai படத்த மாட்டீங்க. அறிவு இருக்காடா? திமுக 200 ரூபாய் ஊப்பி.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.